ஊருக்கு கோயில் திருவிழாவுக்கு வந்த அக்கா பொண்ணை வில்லேஜை சுற்றி காட்டிட்டு நிறைய பூக்கள் பறித்து கொடுத்தேன். அதில் வந்து நிறைய பூக்கள் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பூ, இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. இதை வந்து பறித்து பேய் நகை மாதிரி கையில் வச்சு விட்டேன். ரெண்டாவது தாமரை பூ. இவ்வளோ பெரிய பூ கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. என்ன உரம் போட்டாலும் இவ்வளோ பெருசாக வளர்க்க முடியாது. இது நானே குளத்துல இறங்கி பறித்தது. அப்புறம் எங்கள் வாழைத்தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு மாங்காய் பறித்து கொடுத்தேன். முயல் குட்டி வாங்கி கொடுத்தேன். கொடுக்காப்புளி நவாப்பழம்லாம் வீடியோ எடுக்கலை. இது ஒரு ஸ்பெஷல் பூ, நாகலிங்க பூ. அதிலே இது ஒரு வெரைட்டி. எங்கள் அக்கா பொண்ணு வந்து வெளியூர்லேயே வளர்ந்தவா, டவுன்லேயே வளர்ந்தவா, வில்லேஜ் வந்ததே கிடையாது. கோயம்புத்தூர் சிட்டிலேயே பிறந்து வளர்ந்தவா. அடுத்து வந்து இது தாமரை பூ கிடையாது, அல்லிப்பூ. இதில் தான் நிறையா மாலை மாதிரி செஞ்சு கொடுத்தேன். தாமரை பூவில் மாலை மாதிரி செய்ய முடியல. அப்புறமா வேப்பம்பழம் பறித்து கொடுத்தேன். கசக்கும்னு சொல்லி சாப்பிடவே மாட்டேன்ட்டாங்க. நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது இதுதான் எனக்கு ஸ்நாக்ஸு. இது வந்து கொன்றை, கொன்றை மலர்லேயே வந்து சரக்கொன்றை. இது வந்து சிவனுக்கு வச்சு பூஜை பண்ணுவாங்க. இந்தியாவில் உள்ள நாட்டு மரம் தான் இது. இது வந்து எங்கள் ஊர் கிணறு. இந்த கிணறுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்குது. அதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். அப்புறமா ரோட்டில் ஓடின பாம்பை பார்த்தோம். அதுக்கப்புறமா ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடினது. இதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஆட்டோ ஓட்டினாங்க, கடலில் குளித்து ஆட்டம் போட்டாங்க. ஓலை கொழுக்கட்டை புட்டு எல்லாம் சாப்பிட்டாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட போனோம், கோவிலுக்கு போனோம். ஃபோனை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறத விட வில்லேஜில் இதே மாதிரி இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்டினோம்னா அவங்க கண்டிப்பாக ஊருக்கு வந்தால் என்ஜாய் பண்ணுவாங்க.